கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஐயா, என் மனைவி வந்து ஜீவனாம்சம் கேட்குறாங்க, தரலைன்னா பொங்க வச்சிட போகிறாங்கன்னு பயமா. இல்லை, இது என்ன ஆன்மீகம் தானா, இல்லை வேற எதுனாவா? இது ஒன்று ஜீவனாம்சம் கொடு, இல்லைன்னா ஜீவனை விடு. ஒன்று என்ன பண்ணு, இல்லைன்னா என்ன பண்ணு? யா கவர்மெண்ட் ரூல் போட்டுக்குது, கணவனுக்கு அப்புறமா பென்ஷன் யாருக்கு? அப்ப நான் கூட உஷாராகணும், நான் கூட கவர்மெண்ட் எம்ப்ளாயி தான். இப்போ அவரு சொல்ற பதில் எனக்கும் தான். நானே எப்படி தான் இருக்கேண்ணா, என்ன பண்றது? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எப்படி இருக்குதுன்னு கேட்டால் அப்படி தான் இருக்குது. பொண்டாட்டி தான் புருஷன் செத்துட்டா, இப்போ யார் சாவடிக்கலான்னு நம்மளே முன்னாடி முன்னாடி முந்திக்க வேண்டியது தான். இது ஒரு கற்பனை மட்டும்தான். அவர் வந்து ஒரு கற்பனை பண்ணுறாரு. நான் ஜீவனாம்சம் கேட்குறாங்க, பத்திரம்லாம் பிடிக்கிட்டாங்க, கணவன் மனைவியுமா எதுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கணவன் வந்து குத்துனே இருக்கணும், பொண்டாட்டி வாங்கினே இருக்கணும். சில இடத்துல இப்போ தலைகீழ இருக்கும். பொண்டாட்டி குத்துனே இருக்கணும், புருஷன் வாங்கினே இருக்கணும். ஆளாளுக்கு மாறும். சம்பாதி தெரிஞ்சிச்சுன்னா பொண்டாட்டி என்ன பண்ணுங்கன்னா, உன் சம்பளத்தை என்ன பண்ணு, வீட்டு செலவெல்லாம் பார்த்து என் சம்பளத்தை பிள்ளைங்களுக்கு கல்யாணத்துக்கு சேர்த்து வச்சுக்கிறேன். இடையில சூதாட்டு வந்துடுவேன், லேஅவுட் போட்டு பிஸ்னஸ் லாஸ் ஆகிடும். அதெல்லாம் எந்த நான் அப்போ நானும் நல்லா இருந்தாலும் செஞ்சேன், ஆனால் நீ குடும்பத்தை என்ன பண்ணு கரெக்டா அப்படி இருக்கும். இல்லை இவர் பண்ணுவார், ரெண்டு பேரும் சம்பாதிக்கிற பட்சத்தில் ஆளாளுக்கு ஒரு ஒரு டர்ன் போட்டுன்னு வந்துங்கிறாங்க. உங்கள் டர்ன் எப்படின்னு தெரில, உங்கள் ஒப்பந்தம் எந்த மாதிரி அப்படின்னு தெரில. இருக்கட்டும். மனைவி ஜீவனுக்கு அம்சம் கேட்குறாங்க, வாழ்கிறதுக்கு ஜீவ அம்சம்ட்டு, அப்படி தானே? வாழ்வாதாரமான ஒரு பணம் உங்களுக்கு வருது, பென்ஷனு பாதி குத்துற வேண்டியது தான், மேட்ரு முடிஞ்சிச்சு. அதனால் போய் கோர்ட்டுக்கு போய் அங்கே போய் இங்கே போய் கொடுத்துடலாம். நான் பாதி நீ பாதி கண்ணே தானே, ஏதோ வருஷம் வாழ்ந்தீங்க தானே, சம்மதமோ சம்மதப்படாமே வாழ்ந்தீங்க தானே, அதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். கேட்கறது முடியும் நம்மளே கொடுத்துட்டா மாதிரியே அது கேட்டு கொடுத்து விட சொத்து எதுக்கு வச்சுருந்தீங்க? அதனால தானே பத்திரத்தை பிடிக்கினாங்க. எங்களை மாதிரி ஆளுங்க கொடுத்துட்டு இருந்தா சார் நாங்கள் வந்து ஜீவனாம்சம் கேட்டுக்கிறாங்க, பொங்க வைக்க போகிறாங்களான்னு பயத்தில் இருக்கிறோம்.
நான் பொங்க வைக்கிற உடனே பேஜாராயிட்டேன். பொங்கல் இப்போ தான் வச்சுட்டு வந்தேன், திரும்ப என்னடா பொங்கல் வைக்கிறது? குடும்பம் பொங்க வைக்க போறாங்கன்னா சாவடிக்க போறாங்கன்னு அர்த்தம். ஐயோ கடவுளே, இது கூட புரியாத ஒரு லூசு நான். என்கிட்ட வந்து இதெல்லாம் கேட்குறீங்க, பரவாயில்ல, உங்க நம்பிக்கை வாழ்க. நானும் என் மனைவியும் ஒரு ஒப்பந்தம் போட்டு வாழ்ந்துனுங்கிறோம். நானாக பண்ணிடணும், நானே கொடுத்துடணும். கொடுக்க மாட்டேன்னா அந்த பிள்ளைகிட்ட நான் என்ன பண்ணணும், பேசி புரிய வைக்கணும். அப்படித்தானே? பரஸ்பரம் நம்ம பிரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு உரிமை இருக்குது. பேசுறது மட்டும்தான் நமக்கு தெரில, பேச மட்டும்தான் தெரில. பேசலாம், தப்பு கிடையாது. மனைவி கிட்ட பேசலாம். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தோம், நல்லா இருந்தது வாழ்க்கை. இப்போ ஏதோ கருத்து மோதலாயிடுச்சு, இல்லை எனக்கு பிடிக்கல, இல்லை உனக்கு பிடிக்கல, நான் நஷ்டப்படுத்திட்டேனோ ஏதோ நான் ஒரு காரணத்துக்காக என்ன உனக்கு பிடிக்காம போயிடுச்சு, தப்பு இல்லை. நீ யாரு, நான் நானாக இருக்கிறேன், ஒருத்தர் ஒருத்தர் பண்ணுங்க வேணாம், பாதிச்சுக்கோ வேணாம். நீ எனக்கு கூட வாழ்ந்த சொத்து வச்சுக்கோ, பிஞ்சனை கேட்காத, ஏதோ ஒன்று பண்ணி என்ன பண்ணிருக்கலாம். நானே முன்முந்து பேசி முடிவு பண்ணிக்கலாம். இறைவன் சாட்சியாக வாழ்றவனுக்கு பிரச்சனை எதுவுமே இல்லை. இறைவன் சாட்சியாக வச்சுன்னு வாழ்ந்தீங்கன்னா உங்கள் பிரச்சனை இல்லை. கடவுளை விட மனசாட்சியை விட இங்கே விசேஷமானது எந்த சட்டமும் நீதியும் கிடையாது. கடவுளை விட விசேஷமானது ஒன்றும் இல்லை. கடவுளுக்கு பயந்த மனிதனாக நீங்கள் வாழ்கிறீங்க அப்படின்னா உன்னை கூட வாழ்ந்து ஒரு நாளாக இருந்தாலும் அவளுக்கு அவன் என்ன பண்ணி ஆகணும், நீங்கள் வாழ்ந்து தான் ஆகணும். உங்களை மீறி அவள் போகிறான்ற பட்சத்தில் அது அவள் சொந்த பிரச்சனை. போகிறதுக்கு உரிமையும் கொடுத்து தான் ஆகணும். போகிறதுக்கு உரிமை நீங்கள் கொடுத்தாகணும். போகக்கூடாதுலாம் நீங்கள் சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. கடவுள் சாட்சியாக சொல்கிறேன். கடவுள் சமூகத்தில் அப்படிலாம் இல்லை. மனசுக்குள்ளே ஆயிரம் எண்ணங்கள் எறும்பி தான் இறங்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. யாரும் இங்கே பரிசுத்தவான்கள்லாம் கிடையாது, பொய். அப்படிலாம் வாழவும் முடியாது, வாழவும் முடியாது. அப்படி வாழ்றான்னா அவ பொம்பளையாவோ ஆம்பளையாவோ இருக்க மாட்டாங்க. ஆமாம், பீஸ் வேஸ்ட் ஆகணும். எவனா அவன் பாதியில ஏந்து ஓடினா பொட்டையாக தான் இருக்க முடியும். ஆமாம், 21வது விரல் வேலை செய்யலைன்னா தான் அவன் எப்படி இருப்பார்? பரிசுத்தவானாக இருப்பார். ராமர் மேலே சந்தேகம் பண்ணணும் நீங்கள், அது உங்கள் இஷ்டம். ஸ்ரீ ராமஜெயம் சொல்லுங்க, சொல்ல கட்டி போங்க. நான் சொல்கிற ராமர் கோயில் கட்டின ராமர் கிடையாது, அது குழந்தை ராமர் அவர். நான் சொல்கிற வாலிபமான ராமரை பற்றி பேசிக்கிறேன். கோயில் கட்டினது எந்த ராமருக்கு? அது ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் பாருங்க, எந்த ராமர்னா சொன்னால் எதனா ராமர் வச்சுக்கோங்க. நாங்கள் ராமர் நிறைய ராமர், சாப்பாட்டு ராமர் இருக்கிறாரு, இல்லை தொந்தி ராமர் இருக்கிறாரு, பேக்கு ராமர் இருக்கிறாரு, இந்த மாதிரி ராமருக்கு பல விதம். நீங்கள் வேறு யாருன்னா ராமரை வச்சுருந்தா சொந்த பிரச்சனை. ஜீவனாம்சம் கேட்குறாங்க, அது மட்டும் தானே பேசணும். ஏன் ராமர் கதைக்கெல்லாம் போனேன்னு கேட்கக்கூடாது. ஆமாம், வாய் இது நான் பேசுவேன் அப்படி தானே. நான் எந்த ராமனா பேசினா நீங்கள் எந்த ராமனா நினச்சா யார் பிரச்சனை இது? சார் இப்படிலாம் ஆமாங்க, கொண்டாடுறதுக்கு வந்துக்கிறேன். வையாபுரி கண்ணா புரியுதாடா? அப்பப்போ வையாபுரி கண்ணா என்ன பண்ணேன் நான்? இல்லை நீங்கள் சிரிக்க மாட்டீங்க, எனக்கு ஜோக்கர் பீஸ் ஒன்று வேணும். வையாபுரி கண்ணா நீங்கள் என்ன பண்ணா? அவ்வளோதான், அவ்வளோதான். நான் வையாபுரி கண்ணா அப்படின்னா என்ன பண்ண நீங்கள்? சிரிக்கணும், அவ்வளோதான், வேற இல்லை. சிரிங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். நான் சொல்லுவேன் வையாபுரி கண்ணான்னொன்னே நீங்கள் சிரிக்கணும். அதான் நல்லா போட்டு எல்லாத்தையும் சொல்லி வையாபுரி கண்ணா அப்படின்னு ஒன்று இருக்குதான் பாரு.
அப்போ நம்மளா பேசிட்டா என்ன இருக்காது, பிரச்சனை கிடையாது. எப்பவுமே நான் பிரச்சனையை வர வைக்கக்கூடாது, போயிடணும். பிரச்சனையை வரக்கூடாது. நான் என்ன பண்ணினேன் பிரச்சனை கிட்ட நேராக போய் பிரச்சனையை போய் பார்க்கணும். நேராக வந்துடு. நான் அது வர வரைக்கும் காத்திருந்தா தான் பிரச்சனை. ஓடப்புறா இருக்கிற வரைக்கும் தான் என்ன பண்ணுப்பாங்க, உங்களை தேத்தினே இருப்பாங்க. நின்று திரும்பி பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா அவன் பயந்து நின்றுவான். ஓட ஓட என்ன பண்ண இருப்பான். நான் உங்கள் வாழ்க்கைக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே சொல்கிறேன். பிரச்சனைன்னா என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் ஓடனா ஆபத்து உங்களுக்கு தான். நான் ஓடி ஓடி நிறைய ஆபத்து சந்திச்சிட்டேன். ஓடாமல் கூட நம்மளும் போய் ஓடுவாங்கன்னு பிள்ளைங்க அமுச்சு விட்டா அவனுக்கு போய் ஏதோ கதை பேசிட்டு வந்துட்டானுங்க. நம்மளே போய் நேரம் பேசினா பிரச்சனை முடிஞ்சிருக்கும் போல. 4 பேர் அமுச்சு விட்டான்னா ஆகுது கதை. சார் இன்ஸ்பெக்டர் இல்லை சப் இன்ஸ்பெக்டர் பார்த்துட்டு வந்துட்டேன்றானுங்க. நம்ம தான் பிரச்சனை மாட்டிப்போம். அவனுக்கு என்ன இல்லை, அவனுக்கு தெரியாது, அதோட வீரியம் அவனுக்கு இல்லை. ஏன்னா அவன் வழியோடு இல்லை, அவனுக்கு தெரியவும் தெரியாது. பாவம், அவன் வேணும்னு செய்யலை. ஸோ உங்கள் மனைவி உங்களுக்கு பாவம், புரிஞ்சு வச்சுங்க. அவங்க வேணும்னு செஞ்சாங்கலாம் சொல்ல முடியாது. அவங்க வாழ்க்கைக்கு ஒரு ஆதாரம் தேடுறாங்க, பணம் வேணும்னு தேடுறாங்க. கொடுக்க முடியும்னா குத்துறது தானே சரி. ஏன் பொங்க வைப்பாங்கன்னு பயப்படுறீங்க? உயிர் போகிற அளவுக்கு பயம் இருக்குதுன்னு சொன்னால் அதில் கொஞ்சம் விசிறி வச்சிருத்துல என்ன ஆகிட போகிறீங்க? நான் சொல்கிறது, குரங்கு வாழைப்பழத்தை பிடுங்குது, தள்ளி விட்டால் கல் சீர் போய் கீழே வந்து மண்டையை வச்சு செத்துருவேன். வாழைப்பழம் தானே போட்டு என்ன பண்ணிக்கலாம், போயிச்சிக்கலாம். எப்படி சொல்கிறீங்க? போய்ச்சிக்கிற வழியே பாருங்க. ஏதோ ஒன்று தெரியாது எனக்கு, தெரியாது. கம்பியாக கொடுப்பீங்களோ கம்மியாக கொடுப்பீங்களோ, தங்க கம்பியை வாங்கி கூட குத்துடலாம், சைனாக்கி போட்டுப்பாங்க. சாமர்த்தியம் உங்களுது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.